கந்தரநுபூதி பாடல் எண்பத்து ஒன்பது. வளையுஞ் சகமாயை மயக்கில் விழுந்துளையுந் துயரின்னும் உணர்ந்திலையே வளைகொண்ட பிரான் மருகாவடு சூர்களையுஞ் சினவெங்கதிர்வேலவனே. வளையுஞ் சகமாய் மயக்கில் விழுந்து பெண்களின் வளைந்த இடையழகில் மயங்கி அதன் மாயையில் நான் சிக்கி உளையுந் துயரினும் உணர்ந்திலையே நான் அனுபவிக்கும் துன்பம் எவ்வளவு அதிகமானது என்பதை நான் அறிந்து கொள்ளாமல் அதில் மூழ்கி வளைகொண்ட பிரான் மருகா வளைந்த வில் கொண்ட ராமனின் அதாவது திருமாலின் மருமகனே வடுசூர் களையும் சின வெங்கதிர் வேலவனே கொடிய அசுரர்களின் கோபத்தையும் வலிமையையும் அழித்த வெண்கதிர் வேலுடையவனே என் துன்பங்களையும் வெட்டி எறிந்து அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. பெண்களின் அழகில் மயங்கி நான் அதில் விழுந்து அதனால் உண்டாகும் துன்பத்தை உணராமல் தவிக்கிறேன். அந்த துன்பத்தை நீக்க வல்ல கொடிய அசுரர்களின் கோபத்தையும் வலிமையையும் அழித்த வெண்கதிர் வேலுடையவனே என் துன்பங்களையும் அறுத்து எனக்கு அருள் புரிவாயாக முருகப்பெருமானே.